Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா சம்மர் ஸ்பெஷல் குலுக்கி சர்பத் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப வித்தியாசமான முறையில் லெமன் வச்சு சூப்பரான ஒரு சர்பத் ரெசிபி செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சர்பத் செய்ய நான் சப்ஜா சீட்ஸ் ரெண்டு ஸ்பூன் எடுத்து நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போது ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. லெமனவை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கீறி எடுத்துக்கணும். இப்போ இதுவும் இருக்கட்டும். இப்போ சர்பத் செய்ய எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. லெமன், க்ரீன் சில்லி, சப்ஜா சீட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ண லெமன் ஸ்லைஸை உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க, சால்ட்டு. இதோட கூட நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸ் சர்பத்துக்கு நான் அரை லெமன் எடுத்திருக்கேன். இது போதுமாக இருக்குங்க, இல்லைன்னா ரொம்ப புளிப்பாக தெரியும். லெமன் புழிஞ்சு விட்டுடுங்க. இப்போ இதில் நம்ம ஊற வச்ச சப்ஜா சீட்ஸை உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ கீரண பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு அஞ்சு புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இதை குலுக்கி எடுக்க போகிறோம், அதனால் அரை கிளாஸ் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. இப்போ கிளாஸை மூடிக்கோங்க இந்த மாதிரி கிளாஸில். இப்போ இதை நல்லா குலுக்கி விடுங்க. இந்த மாதிரி நல்லா ஷேக் பண்ணி விடுங்க. பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குலுக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான குலுக்கி சர்பத் ரெடி பண்ணியாச்சு. இந்த வெயிலுக்கு செம்ம அருமையாக இருக்குங்க. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு இந்த சர்பத்தை குடிச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம்.
எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்கள் ஃபீட்பேக்கை. இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.